வணக்கம். புளியஞ்சோலை தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு நீர்வீழ்ச்சியாகும். தமிழ்நாட்டில் மிகவும் பசுமையான பகுதிகளில் இது ஒன்றாகும். இயற்கை அழகை ரசிக்கக்கூடிய சிறந்த இடமாகவும் இது உள்ளது. துறையூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இயற்கையான நீர்வீழ்ச்சி மற்றும் பசுமை சூழலில் உள்ள ஒரு இடம். துறையூரிலிருந்து செல்லும் வழியெங்கும் சிறிய கிராமங்கள் அதிகம் உள்ளது. புளியஞ்சோலை செல்லும் வழியில் சாலையின் இருபுறங்களிலுமே விவசாயம், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மிகவும் பசுமையான வயல்வெளிகளையும் பார்க்க முடிந்தது. கிழக்கு தொடர்ச்சி மலையின் மேகங்களுடன் தவழும் காட்சியும் பார்க்க மிகவும் அழகானதொரு சுற்றுலாத்தலமாகும். இங்கு நெல், தென்னை, கம்பு, சோளம், கேழ்வரகு, கடலை போன்ற தானிய விளைநிலங்களையும் மலையோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது அவ்வளவு அழகான ஒரு இடம். கிழக்கு தொடர்ச்சி மலையின் கொல்லிமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த இடம் இங்குள்ள அழகு நிறைந்த இடங்களில் நம்மை வெகுவாக கவர்ந்து இழுக்கிறது. இந்த இயற்கை சூழலில் உள்ள இடத்தை பார்க்க, ரசிக்க, அருவியில் குளிக்க செல்வதை மக்கள் விரும்பி இந்த சுற்றுலாத்தலத்திற்கு இதன் அருகிலே உள்ள ஊர்களில் உள்ள மக்கள், சிறுவர்கள், இளைஞர்கள், குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல விரும்புபவர்கள் இங்கு வந்து செல்கின்றனர். இங்கு இளைஞர்களின் வருகை தான் அதிகமாக இருந்தது. மற்ற தினங்களை காட்டிலும் விடுமுறை நாட்கள் சனி ஞாயிறு கிழமைகளில் கூட்டம் அதிகம் இருக்கும். துறையூரிலிருந்து பஸ் வசதிகளும் உள்ளது. துறையூரிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்தில் தான் மலை அடிவாரத்தில் இந்த இயற்கையான அருவி உள்ளது. சாலையின் இருபுறம் உள்ள மலைகளையும் இந்த இயற்கையான சூழலையும் ரசித்து கொண்டே சிறிது தூரம் சென்றதும் வண்டிக்கு டோக்கன் வாங்கி தான் உள்ளே செல்ல வேண்டும் என்றதும் வண்டிக்கு டோக்கன் வாங்கிட்டு சிறிது தூரம் சென்றதும் புளியஞ்சோலை சுற்றுலாத்தலம் அன்புடன் வரவேற்கிறது என்ற பலகை நம்மை அன்போடு வரவேற்றது. வாகனம் நிறுத்தும் இடம் அந்த மலை அடிவாரத்திலேயே உள்ளது. ஒரு சிவன் தலமும் உள்ளது. சிறிய பாதை வழியாக மலை அடிவாரத்திற்கு செல்லும் வழியில் நிறைய சிறு சிறு பாறைகள் உள்ளன. பசுமையான காடுகளால் சூழப்பட்ட இடம். சிறிய கடைகள் இருந்தது. மலை அடிவாரத்தில் உள்ள நீரூற்றுக்கு செல்ல ஒவ்வொரு நபருக்கும் டிக்கெட் வாங்கிய பின் பாலம் வழியாக கரடு முரடான பாதை, சின்ன சின்ன பாறைகள் வழியாகத்தான் அந்த அருவிக்கு செல்ல வேண்டும். பிளாஸ்டிக் பொருள் மற்றும் ஒரு சில பொருட்கள் உள்ளே எடுத்து செல்ல வனத்துறையினர் தடை விதித்துள்ளார்கள். ஒரு சின்ன பாதை தான் அந்த அருவிக்கு செல்லும் வழியில். பெரிய பாறைகளை எல்லாம் கடந்து தான் செல்ல வேண்டும். குரங்குகள் இங்கே அதிகமாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்து செல்ல முடியாது. அருவிக்கு செல்லக்கூடிய பாதை தான் இது. இது ரொம்ப குறுகலான பாதை. போகிற வழியிலேயே நிறைய புளிய மரம், ரெண்டாவது பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்குது. ரொம்பவும் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் நம்ம தான் பார்த்து செல்லணும். இன்னும் கொஞ்சம் தூரம், அதிலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம்னா அந்த அருவி வந்துடும். கிட்டத்தட்ட அந்த அருவிக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அருவியை பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்க பாரும்மா, இங்க.
கீழே வந்துருச்சு.
இப்போ தண்ணி நிறையா தானே வருது. ஆ, அது ஆறு தான் அப்படியே போயிட்டே இருக்கும்.
இங்கே நடந்துலாம் போக முடியாது.
கொஞ்ச மணி நேரம் அந்த அருவியில் நேரம் போனதே தெரியல. அதுக்கப்புறம் அந்த அடிவாரத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த மலையோடு சேர்த்து அந்த சிவன் தலம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிவன் தாயார் சன்னதியும் பழனி பக்கத்தில் உள்ள மூட்டை சாமியார் சித்தர் கோவிலும் ஸ்ரீ பாலா நாகம்மா போன்ற தெய்வங்களும் இங்கே உள்ள கோவில் உள்ளேயே சன்னதியில் உள்ளது. இங்கெல்லாம் தரிசனம் செய்தோம். ஒரு நாள் போனதே தெரியாமல் இருந்தது. ஒரு நாள் சுற்றுலா செல்ல சிறந்த இடம். மாசி பெரியண்ண சுவாமி கோவிலும் இந்த புளியஞ்சோலை அருகில் தான் உள்ளது. புளியஞ்சோலை செல்லும் பொழுது அந்த சிவன் தலமும் சென்று தரிசனம் செய்து வரலாம். நன்றி, வணக்கம்.